ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நிறைவு செய்து தை மாதத்துல தை பொங்கலை வரவேற்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலில் நாம் அனைவரும் இப்போது இருக்கிறோம். தை பொங்கலினுடைய சிறப்பு பதிவுகள் என்ன, எந்த நேரத்துல நம்ம பொங்க பானை வைக்கணும், வழிபடுவதற்குரிய நேரம் அனைத்தையும் இந்த பதிவுல விரிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. பொங்கல் அப்படின்னு சொன்னாலே குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் நம்ம தை திருநாள் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஊர்களிலும் மகர சங்கராந்தி அப்படின்னு கூட அவரவர்களினுடைய பகுதியில இதை ஒரு அறுவடை தினமாகவும் நாம் சிறப்புக்குரிய ஆதித்த பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு திருநாளாகவும் உழவர்களினுடைய பெருமையை உலகுக்கு பறைசாற்றுகிற உன்னத நாளாகவும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். இந்த அழகான பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது இந்த ஆண்டு எந்த நேரத்துல பிறக்கிறது தை மாதம், அப்பதான் நம்ம பொங்கப்பானை வைக்கணுமா? இந்த பொங்கல் வைக்கிறதுல கூட நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, அது எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தை பொங்கலை இரண்டு விதமாக நாம வரவேற்கலாம். ஒன்று சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லி காலையில சூரிய பகவான் உதயமாகின்ற நேரத்திலேயே அவருக்கு நைவேத்தியம் பண்ணி படைக்கக்கூடிய அந்த நேரத்தை சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு பிறகு நாம பொறுமையா குடும்பத்துல எல்லாரும் எந்திரிச்சு எல்லாருமா சேர்ந்து நல்ல நேரம் பார்த்து பொங்க பானை வச்சு படைத்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வாகவும் இது உண்டு. ஆக தை மாதத்தினுடைய முதல் நாள்ல புதிதாக அறுத்து வரப்பட்ட அந்த அரிசி, புத்தரிசி அப்படின்னு சொல்லுவோம், அந்த புதிய அரிசியை கொண்டு புதிய பொருட்கள், அறுவடை செய்த புதிய காய்கறிகள், கனி வகைகள், கரும்பு, இஞ்சி, மஞ்சள், வாழை, தென்னை அப்படின்னு என்னென்ன பொருட்கள் எல்லாம் விளைந்ததோ விளைந்த பொருட்கள் அனைத்தையும் விளைவித்து கொடுத்த பூமி மாதாவுக்கும் அது விளைவதற்கு துணை செய்ய ஆதித்த பகவானுக்கும் படாத பாடுபட்டு உழைச்சி கஷ்டப்பட்டு அதை நம் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய உழவர்களுக்கும் நினைத்து நன்றி கூறக்கூடிய ஒரு திருவிழாவாக அனைவரும் கொண்டாடுறோம். எந்த நாட்டுல இருந்தாலும் எல்லாரும் மகிழ்ச்சியா கொண்டாடுற பண்டிகை தான் இந்த பொங்கல் பண்டிகை. அதனால இந்த பொங்கல் அன்னைக்கு சூரிய பொங்கல் நீங்க வைக்க போறீங்க அப்படின்னா அதுக்கான நேரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இல்ல நல்ல நேரம் பார்த்து பொங்க பானை வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான நேரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா இந்த ஆண்டு நமக்கு ஒரு சிறப்பும் அமைஞ்சிருக்கு. என்னன்னா தை மாதம் அதிகாலையிலேயே நமக்கு பிறந்து விடுகிறது. ஆக மாத பிறப்பை ஒட்டி பொங்கல் வைக்கிறவங்களுக்கும் இந்த சூரிய பொங்கல் அப்படிங்கிற நேரம் சரியானதாக அமையும். இப்ப நேரங்கள்லாம் என்னன்றதை முதல்ல பார்த்துட்டு வந்துருவோமா? இந்த ஆண்டு அதாவது பதினைந்து ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு தை மாதம் நமக்கு பிறக்கின்றது. உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது நமக்கு அப்போதே துவங்கி விடுகிறது. ஆக சூரிய பொங்கல் வைக்கக்கூடியவர்கள் காலை ஐந்து மணிக்கு பொங்கல் பானை வச்சு ஆறு மணிக்கு சூரியன் உதயமாகின்ற நேரத்தில் நாம் பொங்கலை நெய்வேத்தியம் செய்து படைச்சிடலாம். இது சூரிய பொங்கலுக்கான நேரம். அடுத்து பொங்கல் பானை வைக்கிறதுக்கு நல்ல நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறே முக்கால், அதாவது ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு பானை வச்சு ஏழு முப்பது மணிக்குள்ள நம்ம படைச்சிடலாம் அப்படின்னா அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி அந்த நேரத்திலையும் முடியாதுமா, ஒன்பது மணிக்கு மேலதான் வைக்க முடியும் எங்களால அப்படிங்கிறவங்க ஒன்பது மணிக்கு மேல ஆரம்பிக்கலாம். ஏன்னா அன்னைக்கு ஏழு முப்பது ஒன்பது நேரம் நல்லா இல்ல. ஒன்பது மணிக்கு மேல ஆரம்பிச்சு பத்து முப்பதுக்குள்ள நாம் வைத்து வழிபடக்கூடிய பொங்கலாகவும் இந்த பொங்கலை நாம கொண்டாடிக்கலாம். மதியத்துக்கு மேலேயும் பானை வைக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்டீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மணிக்கு மேல நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். பன்னெண்டு மணிக்கு மேல பானை வச்சு ரெண்டு மணிக்குள்ள நீங்க பொங்கல் பொங்கி நீங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இத்தனை நேரம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இதுல தவிர்க்க வேண்டிய நேரம்ங்கிறது ரெண்டு மட்டும்தான், அதை கவனிச்சுக்கோங்க. காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலம், பத்து முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் யமகண்டம். இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துட்டு நீங்க மதியம் ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் கூட நீங்க இந்த பொங்க பானை வச்சு படையல் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு நிறைய நேரம் கொடுத்துருக்கிறேன். எதுக்கு இவ்வளோ நேரம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க, நேர்ல என்னை பார்க்கும் போதும் கேட்குறீங்க, அம்மா எங்க பசங்க ஊர்ல இருந்து பஸ்ஸு கிடைக்காம கிளம்பி அவங்க வீட்டுக்கு வரத்துக்கே பத்து மணி பதினோரு மணி ஆயிடுதுமா, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எங்க பிள்ளைங்க எல்லாம் வருது, எங்க பிள்ளைங்களோட நாங்க சேர்ந்து வைக்கணும்னு நினைக்கிறோம், பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுதேம்மா அப்படின்னு கேட்டா கவலையே படாதீங்க, தாராளமா வைக்கலாம். நீங்க கோவில்கள்ல பாத்தீங்கன்னா இல்ல கிராமத்துல எல்லாருமா சேர்ந்து சமூக பொங்கல் சமுதாய பொங்கல் எல்லாம் வைப்பாங்க இல்லையா, இது எல்லாமே மதியத்துக்கு மேலேயும் வைப்பாங்க. அதனால நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம். அந்த மாதிரி எங்களால இத்தனை நேரத்திலையும் வைக்க முடியலைங்கிறவங்களுக்கு தான் மூணு மணி வரைக்கும் நான் நேரம் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமா இருக்கோ பார்த்துக்கோங்க. நாங்க எப்பயுமே சூரிய பொங்கல் வைக்கிறது தான் வழக்கம். பொங்கல் எப்பயுமே விறகடுப்புல தான் வைக்கிறது வழக்கம். அந்த விறகடுப்புல பானையெல்லாம் வச்சு அழகா பொங்கல் வைக்க ஆரம்பிச்சு அப்படி ஆதித்த பகவான் உதயமாற நேரத்துல அந்த பொங்கலை படைக்கும் போது நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை சூரிய பொங்கலாக பலரும் அனுபவிப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். யாருக்கு எதுல வாய்ப்பு இருக்கோ அதுல கட்டாயம் அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி பொங்கல் வச்சுக்கோங்க. இப்ப பொங்கல் வைக்கிறதுலையும் நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. எங்களால இந்த மாதிரி வெளியில நீங்க சொல்ற மாதிரி அடுப்புல எல்லாம் வைக்க முடியாது, மொட்டை மாடியில வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கிறீங்க. நாங்கெல்லாம் சின்ன வயதுல வாடகை வீடுகள்ல வந்து வசிக்கிற காலத்துல எல்லாம் மொட்டை மாடியில தான் பொங்கல் வைப்போம். வாசல்ல எல்லாராலையும் வைக்க முடியாது இல்லையா, அதனால மொட்டை மாடி இருக்குதுன்னா மொட்டை மாடி வைக்கலாம். கார் ஷெட்ல வைக்கலாமான்னு கேக்குறீங்க. இன்னைக்கு நமக்கு வெளியில இருக்கிற இடமே கார் ஷெட்டு தானே, அதனால கார் ஷெட்ல வைக்கலாம். எதுக்குமே எங்களுக்கு வசதியே இல்லை, ஆனா எங்க பால்கனி நல்ல பெருசா இருக்கும், அங்க நல்ல சூரியன் வரும் அப்படின்னா நீங்க பால்கனிலையும் வைக்கலாம். இதுவுமே எங்களால நடக்காது, எங்களுக்கு முடியாதுமாங்கிறவங்க உங்களுடைய அடுப்படியிலேயே நீங்க வைக்கலாம். நிறைய பேர் பானையில வைக்க தெரியாது, குக்கர்ல வைக்கிறோம், அதனால ஏதாவது தப்பான்னு கேக்குறாங்க.
பொங்கல் வைக்கணும் அன்னைக்கு பாரம்பரிய முறைப்படி வைக்கிறதுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கோ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. தெரியாதவங்க கூட கத்துக்கலாம். அப்படி கத்துக்கிறதுக்கான விஷயங்கள் தானே இந்த பண்டிகைகள். அதனால இதை கொஞ்சம் கத்துக்கோங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டுமே வைக்கணுமா அப்படின்னு சில பேருக்கு கேள்வி இருக்கு. இது ஒரு வழக்கம் தான். இனிப்பாகவும் நாம ஒரு பொங்கல் தயார் பண்றோம், அது சக்கரை பொங்கல். இந்த வெண்பொங்கல் அப்படிங்கிறது பால் பொங்கல்னு சொல்லுவோம். அதாவது பால்ல அரிசி போட்டு வேக வச்சு அதுல நாலே நாலு ப பாசிப்பயிறுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பாசிப்பயிரை போட்டு வைக்கக்கூடிய பொங்கல். சிலர் இதுல வந்து வெண்பொங்கலாக மிளகு, சீரகம், இஞ்சி எல்லாம் தாளிச்சு போட்டு வைப்பாங்க, அப்படியும் வைக்கலாம். இந்த ரெண்டு பொங்கல் அப்படிங்கிறது நமக்கு வெண்பொங்கல், சக்கரை பொங்கல்ங்கிற கணக்குக்கு அதை வச்சுட்டு ஒரு பொங்கல் கூட்டு வைப்பாங்க. எங்களுக்கு பொங்கல் குழம்பு வைக்கிற வழக்கம் தான் இருக்கு. எல்லா காய்கறிகளும் போட்டு நல்லா அருமையா ஒரு பொங்கல் குழம்பு ஒண்ணு வச்சு அதை நைவேத்தியம் பண்ணி அன்னைக்கு முழுக்க நமக்கு அதுதான் சாப்பாடு. அதனால பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு பொங்கலும் வச்சுக்கலாம். பழக்கம் இல்லைமா ஒன்னே தான் செய்வோம், நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பொங்கல் வைக்கலாமா அப்படின்னா வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு பொங்கல் நாம செஞ்சு வச்சு பொங்கல் அப்படிங்கிற இந்த நாள்ல ஆதித்த பகவானுக்கு நன்றி தெரிவித்து வழிபடக்கூடிய ஒரு அழகான நாள். பொங்கலுக்கு அப்புறம் நம்ம கொண்டாடக்கூடிய அடுத்த பண்டிகை மாட்டு பொங்கல். மாடு இருக்கிறவங்களுக்கு மட்டும் மாட்டு பொங்கல் கிடையாது, எல்லாருமே மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளாகவும் அந்த நாள்ல நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் நன்றி தெரிவித்து வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் மாட்டு பொங்கலை நாம கொண்டாடி வருகிறோம். முன்னோர் படையல் அப்படிங்கிறது அந்த நாள்ல மிக சிறப்பு வாய்ந்தது. பலரும் அதை செய்றீங்க. சிலர் கேட்குறீங்க எங்களுக்கு பழக்கம் இல்லை ஆனா செய்யலாமா அப்படின்னு. செய்யலாம். முன்னோர்களை அந்த நாளில் நினைப்பது மிக மிக சிறப்புக்குரியது. அதனால முன்னோர்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாமே நம்ம படையலாக போட்டுக்கொண்டு புது துணிமணி எடுத்து வைக்கிற வழக்கம் இருந்தா வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெறும் உணவோட நீங்க நிறுத்திக்கலாம். பொங்கல் மாடு வச்சிருக்கிறவங்க பொங்கல் வச்சு வைப்பாங்க, மற்றவர்கள் இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் வச்சுக்கோங்க. இலை போட்டு நம்முடைய முன்னோர்கள் யார் யாரெல்லாம் நமக்கு முன்னாடி இருந்து நம்மளை காப்பாத்துனாங்களோ, நம்மளை வழி நடத்துனாங்களோ அவங்க எல்லாரையும் நினைச்சு இதை நீங்க ஏத்துக்கிட்டு எங்களை இந்த குடும்பத்துல இருக்கிற வாரிசுகளை எல்லாம் சிறப்பா வாழ வைங்க அப்படின்னு அவங்க கிட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நாள். இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு முன்னோர் படையலுக்கு இலை போட்டு நாம வழிபட வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்த்துருவோம். பதினாறு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் நாம இலை போட்டு முன்னோர்களுக்கு படையல் செய்து கொள்ளலாம். இந்த நேரம் ரொம்ப நல்ல நேரமாக அமைந்திருக்கு. ஒரு சிலர் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நாங்க காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு வெளியில போவோம், அதனால பன்னெண்டு மணிக்கு முன்னாடி படைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையிலே நீங்க கும்பிட்றதா இருந்தா ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. அதற்கு பிறகு பத்து முப்பதுல இருந்து பதினொன்னு முப்பது வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. இந்த இரண்டு நேரங்களை கூட நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். தவிர்க்க வேண்டிய நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கு. அந்த நேரத்தை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது நல்லது. ஆக மாட்டு பொங்கலுக்கு படைக்கிறதுக்குரிய நேரமும் சொல்லியிருக்கிறேன். மாட்டு பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பக்கத்துல கோசாலை இருக்கு அப்படின்னா அந்த கோசாலைக்கு போய் மாடுகளுக்கு நம்மால முடிஞ்ச ஏதாவது ஒரு தீவனம் கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கோ பூஜை அப்படிங்கிறது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு அப்படின்னா இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது எதுவுமே எங்களால முடியாதுங்க அப்படிங்கிறவங்க பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போங்க. அங்க நந்தீஸ்வரர் இருப்பார். அந்த நந்தீஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நந்தியை வழிபாடு பண்றது இந்த நாள்ல மிகவும் சிறப்புக்குரியது. ஆக மாட்டு பொங்கல் பற்றிய தகவலையும் நம்ம இப்ப பார்த்தாச்சு. அடுத்து மூன்றாவதாக காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் அப்படிங்கிறது கன்னி பொங்கலாகவும் சிலர் கொண்டாடுவாங்க. அதாவது ஊர்ல இருக்கிற கன்னி பெண்கள்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து ஆடி பாடி சந்தோஷமா ஒவ்வொரு வீட்டுல இருந்து கொண்டு வந்த பொருள் எல்லாம் வச்சு ஒரே பொங்கலா வச்சு எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு பொங்கல். அதை கன்னி பொங்கல்னு சொல்லுவாங்க. காணும் பொங்கல் அப்படின்னா நம்முடைய பெரியவங்களை, இப்போ நமக்கு வயசுல மூத்தவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் அவங்கள பார்த்து பொங்கலை பற்றி அவர்கள் கிட்ட விசாரிச்சுட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்க நமக்கு பரிசு கொடுப்பாங்க. பண்டிகைனாலே ஒரு காலத்துல வசூல் தானே. தாத்தா காசு கொடுப்பார், மாமா கொடுப்பார், தெரியாதவங்க எல்லாம் கூட காலில் விழுந்தா அன்னைக்கு நம்ம காசு கொடுப்பாங்க. அதனால அந்த மாதிரி நாம என்ன பண்ணுவோம், இப்படி எல்லா பெரியவங்க கிட்டையும் போய் வாழ்த்து வாங்கி கொண்டு வருவது. நமக்கு குருமார்கள் இருக்கிறாங்கன்னா அந்த குருமார்கள்கிட்ட நாம வணங்கி அவர்கள்கிட்ட இருந்து வாழ்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் தான் கண்டு ஆசி பெறக்கூடிய நாள். அன்றைக்கு காணும் பொங்கல் அப்படின்னு நமக்கு பெரியவங்க வச்சாங்க. இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நீங்க கன்னி பெண்களாக இருக்கிறீங்க, நம்ம வீட்டுல வந்து கல்யாணம் ஆகக்கூடிய வயசுல பசங்க இருக்கிறாங்க, பொங்கல் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாமான்னு சில பேர் கேட்குறீங்க, செய்து கொள்ளலாம். அன்னைக்கு நீங்க வழிபடுவதற்கு ஏதாவது நேரம் இருக்கா அப்படின்னா அந்த நேரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன், அதையும் குறிச்சுக்கோங்க. பதினேழு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல பன்னிரண்டு மணிக்குள்ள நேரம் நல்ல நேரம். இந்த நேரத்துல நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆக தை திருநாளாகிய தமிழர் திருநாள் மூன்று நாட்கள் கொண்டாட்டத்தோடு நமக்கு அமைந்திருக்கிறது. அதிலேயும் இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை முடிந்து திங்கள்ல இருந்து விடுமுறை ஆரம்பிக்குது. அதனால எல்லாருக்கும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அப்படியே அந்த வாரம் முழுக்கவே நல்ல ஒரு பண்டிகையாக நாம இதை கொண்டாடுவதற்கு சந்தோஷமா நமக்கு விடுமுறை கிடைச்சிருக்குது. அதனால திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று நாட்களும் மகிழ்ச்சியா சந்தோஷமா வீட்டுல இருக்கிற எல்லாருமா சேர்ந்து இந்த பொங்கல் வைங்க. எல்லாருடைய இல்லங்களிலும் பொங்கல் பாலாய் பொங்கி எல்லாருக்கும் எல்லா வகையான நலன்களும் கிடைத்த இந்த ஆண்டு எல்லா மக்களும் மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல ஆதித்த பகவானும் இறைவனும் அருள் புரியணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் உள்ளன்போடு இறைவனை வேண்டி மகிழ்கின்றேன்.
எல்லோருக்கும் நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலினுடைய சார்பாக இனிய தை திருநாள் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். நம் எல்லோருக்கும் எல்லா வகையான நலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த தை திருநாள் பதிவை நீங்க கேட்டு மகிழ்ச்சி அடைந்தது போல இந்த நேரங்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. யார் யாருக்கு எது வசதியோ அவர்கள் அந்த நேரத்தை பயன்படுத்தி சந்தோஷமாக பொங்கல் வைத்து கொண்டாடலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க மறந்துடாதீங்க, உங்க நாட்டினுடைய சூரிய உதயத்தை கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நாட்டு நேரப்படி ராகு கால யமகண்டத்தை கணக்கு வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லா தகவல்களும் உங்களுக்கும் ஒன்னாதான் அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். உலக நாடுகளில் எல்லா நாடுகளிலும் வசிக்கக்கூடிய தமிழர்கள் கொண்டாடுகிற இந்த அழகான தை திருநாள் நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்து மகிழ்ந்து, நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க அப்படின்னா இந்த நல்ல நாள்ல பண்ணிக்கோங்க. எல்லா தகவல்களும் பதிவிட்ட உடனேயே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.